மழை பயங்கரமா இருந்ததுனால அன்னைக்கு வசுந்தரா ஸ்கூலுக்கு காலேஜுக்கு ரொம்ப சீக்கிரமாவே போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு கிளாஸ்க்கு ஒரு ஸ்டூடெண்ட் கூட வரல. அவங்க முன்னாடி வந்ததுனால, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஒரு ஸ்டூடெண்ட் கூட கிளாஸுக்கு வரல. நான் மட்டும் இவ்வளோ நேரத்துக்கு வர ஒருத்தருக்கு கூட கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா கிளாஸ்க்கு வந்து கிளாஸ் அட்டன் பண்ணும் படிக்கணும்னுட்டு. இந்த வெண்ணிலா ஹாசினியாவாத நம்பினேன், அவங்களாவது படிச்சு நல்லா மார்க் வாங்குவாங்கன்னு. ஆனா அவங்களும் இப்படி மற்ற பசங்களோட சேர்ந்து சரியாவே படிக்கிறதில்ல வர வர. இவங்களெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாதான் உண்டு. ரொம்ப லூஸா விட்டோம்னா நம்ம தலை மேலே ஏறி உட்காருவாங்க. கிளாஸ்க்கு வரட்டும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நினைச்சாங்க டீச்சர். அப்ப கிளாஸ்க்கு சதீஷ் வந்திருந்தான். அவன் வந்தோன்னே,
வணக்கம் மேம்.
என்ன சதீஷ், எல்லாருக்கும் முன்னாடி நீ வந்திருக்க கிளாஸ்க்கு, உனக்குள்ள இப்படி ஒரு மாற்றம் வரத்துக்கு காரணம் என்ன? நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே, என்னப்பா விஷயம்?
அதுவா மேடம், மழை பயங்கரமா இருந்தது. லேட்டா கிளம்புனா கிளாஸ்க்கு வர முடியாதுன்னு தான் சீக்கிரமா கிளம்பி நான் இங்க வந்துட்டேன் மேடம். எப்படியோ நீங்க பாடம் நடத்துறதுக்கு இன்னும் நேரம் இருக்கு. நான் சரியாவே தூங்கல. நல்லா தூங்கணும் மேடம், தூக்கமே வர மாட்டேங்குது வீட்ல இருந்தா.
லேட்டா வந்ததும் இல்லாம போய் வேற பேசுறியா நீ? என்கிட்ட வேற நக்கல் அடிக்கிற நீனு? எவ்வளோ திமிரு உனக்கு? ஆ, டீச்சர்கிட்டே நீங்கெல்லாம் இவ்வளோ திமிரா பேசுறீங்க. எங்க உன் கையை நீட்டு, நாலு அடி அடித்தாதான் நீ சரியா வருவேன்னு நினைக்கிறேன். கையை நீட்டுறா, அடிக்கிறேன் அப்படின்னுட்டு வசுந்தரா சதீஷோட கையை நீட்ட சொன்னாங்க. அவனை கொம்பு எடுத்துட்டு வந்து அந்த கொம்புலே அவனை அடிச்சாங்க. பாவம் சதீஷ் வலியில துடிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் போய் சதீஷை உட்கார சொன்னாங்க. அந்த கிளாஸ்லேயே சதீஷ் மட்டும்தான் அன்னைக்கு வந்திருந்தானே, வேற யாருமே இல்லாததுனால வசுந்தராவுக்கு கோவம் அதிகமாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்ணிலாவும் ஹாசினியும் கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் இன்னும் கோவமானாங்க வசுந்தரா. என்ன இவ்வளோ லேட்டா எதுக்குமா வந்தீங்க ஸ்கூலுக்கு? வீட்லயே இருந்திருக்கலாம்ல. ஐயோ மேம், மழை வெளியே இருந்ததுனால தான் எங்களுக்கு லேட்டாச்சு வர்றதுக்கு. என்கிட்டே வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? போதும். ஆ, வீட்ல இருந்து எப்பயோ கிளம்பி இருக்க வேண்டியதானே, ஏன் கொடை பிடிச்சிட்டு வர தெரியாத உங்களுக்கு? லேட்டா வந்ததும் இல்லாம என்கிட்டே போய் சொல்லி நாடகம் ஆடுறீங்களா? உங்க கதையை என்ன பண்றேன்னு பாருங்க. மேம், நான் சரியா தூங்கல மேம். அது வேற இல்லாம மழை பெஞ்சதுனால நான் வேற கொஞ்சம் எந்திரிச்சேன். ஆனா மழையில நனையக்கூடாதுல்ல. அப்பா நானெல்லாம் வேலை செஞ்சுட்டே இருந்தோம் ராத்திரி முழுக்க. ஜஸ்ட் ஸ்டாப் it. ரெண்டு பேரும் பேசுறதை நிப்பாட்டிட்டு முதல்ல தோப்புக்காரனை போடுங்க, போட்டுதான் ஆகணும் அப்படின்னு வசுந்தரா சொன்னோன்னே வேற வழி இல்லாததுனால வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரும் தோப்பு காரணம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி தோப்பு காரணம் போடுறத பார்த்து வசுந்தராக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு வினய் ரமேஷ் ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு வந்தாங்க. அவங்க கிட்ட, எதுக்குடா இவ்வளோ லேட்டா வந்தீங்க, அங்கேயே நில்லுங்க
மேம், வெளியே மழை வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மேம். மழையில நனைஞ்சா ஜுரம் வந்துரும். இந்த ஒரு தடவை விட்டுருங்க.
ஆ விடுறேன்ப்பா விடுறேன், உங்களை மழையில விடுறேன். ஒரு மணி நேரம் நீங்க மழையில நின்னாதான் உங்களுக்கு புத்தி வரும்.
ஐயோ போச்சு, இன்னைக்கு நாளே போச்சு. டேய், நான் வர மாட்டேன் தானடா சொன்னேன். நீ தானடா என்ன கூட்டிட்டு வந்த ஸ்கூலுக்கு. இன்னைக்கு இந்த மென்டல் டீச்சரோட போராட வேண்டியதான்.
ஏய் என்ன என்ன ஏன் மென்டல் டீச்சர்னு சொல்றியாடா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னுட்டு வசுந்தரா ஒரு கொண்டை எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சாங்க. வினய் ரமேஷ் ரெண்டு பேரும் அடி வாங்கினாங்க. பாவம் அவங்களுக்கு வலிச்சுது. அதுக்கப்புறம் அடிக்கிறத நிப்பாட்டினாங்க வசுந்தரா. அவங்க ரெண்டு பேரையும் கிளாஸ்க்கு வெளியே நிற்க வச்சாங்க வசுந்தரா. பாவம் மழையிலே நின்றுட்டு இருந்தாங்க, நனைஞ்சுக்கிட்டு வேற இருந்தாங்க.
ச்சே, இவங்களுக்கு பசங்க இல்லடா. பசங்க இருந்தா தானே நம்மள மாதிரி குழந்தைங்க படுற அவஸ்தை அவங்களுக்கு புரியும். இதனால நம்மள கொடுமைப்படுத்துது பாரு இந்த மிஸ். அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குதா? இந்த விஷயத்த முதல்ல எல்லார்கிட்டயும் சொல்லணும். சொன்னாதான் எல்லாரும் உஷாரா இருப்பாங்க. அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? என்னடா அவங்க தான் நம்மள அடிச்சாங்களே, அப்புறம் என்னடா இது வேற நம்மள சொல்ற? ஏன்டா பைத்தியம்னு சொல்ற? என் வீட்டு பக்கத்துல ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு இருக்குடா. அதுக்கு கூட கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா இந்த மிஸ் மாதிரி தான் கத்தும். நம்ம நிலைமை பரவாயில்ல, ஆனா அந்த வெண்ணிலா ஹாசினியோட நிலைமையை பாரு, பாவம். ஆமாலடா, பாவம்ல. இந்த வசுந்தரா மேடம் எப்பயுமே இப்படித்தான்டா. நம்ம தாண்டா ஏதாவது பண்ணணும்.
என்கிட்ட ஒரு ஐடியா ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேக்ல இருந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அந்த பழத்தை ரமேஷ்க்கும் கொடுத்தான் அவன்.
ஏண்டா மொத்தத்தையும் சாப்பிட்டு கொஞ்சோண்டு மட்டும் எனக்கு கொடுக்குற? நானும் உன் பக்கத்துல தானே நின்னுட்டு இருந்தேன், எனக்கு கொடுக்கணும்னு தருவாதா? டேய், அதெல்லாம் பேசிக்கலாம் அப்புறமா. முதல்ல இந்த வாழைப்பழத்தோல்ல வசுந்தரா காலு வைக்கிற மாதிரி பாருடா. எதுக்குடா மறுபடியும் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். நான் எதுவும் பண்ண மாட்டேன்டா, வேணாண்டா, தேவையில்லாம எதுவும் வேண்டாம்டா. அட போடா, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. நான் பேசாம வெண்ணிலாவை கேக்குறேன் இரு.
அப்படின்னு வினய் வாழைப்பழ தோலை எடுத்து வெண்ணிலா கிட்ட கொடுத்தான். என்னடா என்கிட்ட எதுக்குடா இதை கொடுக்குறீங்க? இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
ஏ வெண்ணிலா, வசுந்தரா மேம் நடந்து போற வழியில இந்த வாழைப்பழ தோலை போடு. அதுக்கப்புறம் பாரு, அவங்க அதுல காலை வச்சு வழுக்கி விழுந்துருவாங்க. நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்.
ஐயோ, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்னாலலாம் பண்ண முடியாது, நான் பண்ண மாட்டேன் சாமி அப்படின்னுட்டு வினய் உடனே அந்த வாழைப்பழத்தோலை எடுத்து வசுந்தரா கிட்ட போட்டான். கரெக்டா அது அவங்க கால் பக்கத்துல போய் விழுந்தது. அவங்க பாட்டுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்குது இருந்தாங்க. இப்படி அப்படி நடந்ததுல வாழைப்பழத்து மேல காலை வச்சு டமால்னு விழுந்துட்டாங்க. ஐயோ, யாருடா இந்த வேலையை பார்த்தது? அட கடவுளே, என்ன பழிவாங்கதா நீங்க யாரோ இப்படி பண்ணிருப்பீங்க. டே ரமேஷ், யாருடா வெண்ணிலா ஹாசினி யார் பண்ணான்னு சொல்லுங்க. வசுந்தரா அப்படி அவஸ்தைப்படுறத பார்த்தா எல்லாரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் சிரிக்கிறத நிப்பாட்டிட்டு, ஐயோ மேடம், நாங்க பாட்டுக்கு தோப்புக்காரணம் போட்டோம், நாங்க எப்படி பண்ணுவோம்
நாங்க மட்டும் மழையில நனைஞ்சிட்டு இருந்தோம், அப்ப எப்படி போட முடியும்? எங்களுக்கும் தெரியாது. நீங்க அடிச்ச அடி இன்னும் கையிலே இருக்கு மேடம், அதுவே இன்னும் பாரல. அதுக்குள்ள நான் வாழைப்பழத்தோழத்தை எப்படி எப்படி எடுத்து போட முடியும்
அப்படின்னுட்டு எல்லாரும் சொல்லவும் வசுந்தரா ரொம்ப கோவமா நொண்டி நொண்டி அவங்க சீட்ல போய் உட்காந்துக்கிட்டாங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூட கிளாஸ்க்குள்ள வந்து உட்கார சொன்னாங்க வசுந்தரா. பயங்கரமா எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மழை வேற பயங்கரமா இருந்தது வெளியே. அது பழைய ஸ்கூலுன்றதுனால தண்ணி எல்லா கிளாஸ் ரூம்குள்ள ஒழுக ஆரம்பிச்சுது. அதை கவனிச்ச வசுந்தரா, முதல்ல யாரு வாழைப்பழத்தோலை என்னை பிட்டு போட்டு என்னை வழுக்க வச்சிங்கன்ற உண்மையை சொல்லுங்க. உங்களால தானே நான் விழுந்தேன், நீங்களே ஒத்துக்கிட்டீங்கன்னா பனிஷ்மெண்ட் இருக்காது, நானா கண்டுபிடிச்சேன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு வசுந்தராவும் ஸ்டூடெண்ட்ஸும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டீச்சர், எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை நீங்களே வாழைப்பழத்தை சாப்பிட்டு அப்படியே தோலை மறந்து போய் அங்கே போட்டுட்டீங்களா என்ன? நான் ஒன்றும் உங்களை மாதிரி மறதியானவங்களா இல்லை, நான் எதுக்கு அப்படி செய்ய போறேன், நீங்க தானே தப்பு செஞ்சீங்க. ஐயோ மேடம், நானும் ஹாசினியும் அப்படி பண்ணவே இல்லை. நாங்கள் தோப்புக்காரணம் போடும் போது எப்படி பண்ண முடியும், நாங்கள் பண்ணல மேடம். ஆ எனக்கு தெரியும், யார் என்ன கேட்டாலும் யாரும் யாரையும் மாட்டி கொடுக்கவும் மாட்டீங்க, உண்மையை சொல்ல போகிறதே இல்லை. ஆளுக்கு ஒரு பக்கெட்டையோ இல்லை பாத்திரத்தையோ எடுத்துகிட்டு வந்து அந்த மழை தண்ணி ஒழுகுது பாருங்க, பெஞ்ச் மேலே நின்று அதை பிடிங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட கிளாஸ் ரூம் உள்ள விழுக்கக்கூடாது. யார் தப்பு செஞ்சீங்களோ அவங்க ஒத்துக்கிற வரைக்கும் எல்லாரும் இந்த பனிஷ்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு வசுந்தரா சொன்னோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து ஒழுகுற மழை தண்ணியை அப்படியே அந்த பாத்திரத்தில் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நேரம் நின்று வலிக்க ஆரம்பிச்சுது. அக்கா என்னக்கா இவங்க மழை தண்ணியை போய் பிடிக்க வச்சிருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது பைத்தியமாக்கா, பேசாம இவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடலாம். ஏ பாத்துடி, அமைதியா பேசு, அவங்க காதுல விழுந்ததுன்னா நம்மள தொலைச்சிருவாங்கடி. அக்கா இதெல்லாம் பண்ணதா அந்த வினய் தானே, பேசாம அவனை ஒத்துக்க சொல்லாமா இல்ல சொல்லிடலாமா? நம்ம ஏங்க அவனால அவஸ்தைப்படணும் சொல்லுக்கா, நிக்க முடியல தெரியுமா? அப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா வசுந்தரா அவங்க கையில இருக்க குச்சி எடுத்துட்டு வந்து அவங்கள அடிச்சாங்க. மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கீங்க, எத்தனை தடவை சொல்றது பேசாதீங்கன்னுட்டு. ஆ நீயும் பேசுற, அவளும் கூட கூட பேசுறா. மேம் ஏன் மேம் எங்களை எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்றீங்க, பாய்ஸ் ஏதாவது சொல்லலாம்ல, எங்களை கொஞ்சம் விடுங்க, பயமா இருக்கு மேம் அப்படின்னுட்டு சொன்னா ஹாசினி. ஆனாலும் வசுந்தரா கேட்கவே இல்லை. அப்படியே நேரம் போச்சு. கொஞ்ச நேரத்துல மழை அதிகமாகி வெள்ளமே வந்துருச்சு. எல்லாரும் வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாங்க. வெள்ளத்துல தொலைஞ்சிடக்கூடாதுன்னு ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாங்க. எல்லாரும் ஒருத்தர் கையை ஒருத்தர் ஜாக்கிரதையா பிடிச்சுக்கோங்க, கையை விட்டுட்டோம்னா எல்லாரும் அவ்வளவுதான் தொலைஞ்சு போயிடுவோம். ஏ ஹாசினி ஜாக்கிரதையா பிடிச்சுக்கோடி கைய, யாரும் தொலைஞ்சிடாதீங்க. சரிக்கா.
ஏ வினய், எனக்கு தலையெல்லாம் அரிக்குதுடா, கொஞ்சோண்டு சொரிஞ்சு விடுறா ப்ளீஸ். டேய் கைய விட்டோம்னா தொலைஞ்சிருவோம்டா, வேணாண்டா, கொஞ்சம் பொறுத்துக்கோடா.
இப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சதீஷ் என்னவோ மேடம் வசுந்தராவோட கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தான். அப்போ ஏ சதீஷ், அங்கேயும் இங்கேயும் நெளியாம நில்லுடா.
அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா கையில இருக்க குச்சியை வச்சு சதீஷ் அடிச்சாங்க. அதை பார்த்தா ஹாசினி, பாத்தியாக்கா இன்னும் கூட இவங்களுக்கு திமிரு அடங்கல? நீ ஏதோ பேசாதடி, கொஞ்சம் அமைதியா இரு. என்னை பத்தி எல்லாரும் என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு நல்லா தெரியுது. எதையும் மறக்காம எல்லாத்தையும் நான் ஞாபகம் வச்சுப்பேன் அப்படின்னு அந்த சமயத்துல கூட வசுந்தரா அவங்க எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பேசுற போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் பயங்கரமா கோவம் வந்தது. அவங்கள முறைச்சு பார்த்தாங்க. சதீஷ் கோவத்துல கையையே விட்டுட்டான் வசுந்தரா கைய. அவ்வளோதான், வசுந்தரா அந்த வெள்ளத்துல அப்படியே மிதந்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க, கத்திட்டு இருந்தாங்க. அடே ஏண்டா என் கையை விட்டீங்க? டேய் சதீஷ், உன்னை ஞாபகம் வச்சுக்கிறேனா இல்லையான்னு பாரு, என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு வெள்ளத்துல அப்படியே மிதந்தாங்க வசுந்தரா. வசுந்தராவோட நிலைமையை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்க பொக்க கேட்க பொக்கேன்னு சிரிச்சாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. மழை நின்னுச்சு. வெள்ளம் தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாச்சு. அப்பாடா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நிம்மதியா வெளியே வந்தாங்க. வசுந்தராவை தேடி போனாங்க. பார்த்தா அவங்க ஒரு மரத்தை பிடிச்சிக்கிட்டு மூஞ்சி மேல எல்லாம் முள் இருக்கா மாதிரி இருந்தாங்க. சேரெல்லாம் இருந்தது. அதை பார்த்து இன்னும் சிரிச்சாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். ஆ, அவங்க பண்ண வேலைக்கு இந்த தண்டனை சரிதான். கடவுள் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டாரு. தேவைதான்.
நம்ம எல்லாரையும் எப்படி அடிச்சாங்க, இவங்களுக்கு இது நடக்கிறது தான் கரெக்ட்.
போதும் போதும், நம்ம கிளாஸ்க்கு போகலாம், இல்லை வீட்டுக்கு போகலாம் வாங்க. இவங்கள நினைக்க வேண்டாம். ஆனால் பாவம், இவங்கள கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு போகலாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுனால எல்லாரும் வசுந்தராவை கொண்டு போய் வீட்டில் விட போனாங்க. வசுந்தரா அவங்க உதவி ஏற்றுக்கிட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஜானகியோட வீட்டுக்கு முன்னாடி ராம் அங்க இங்கன்னு நடமாடிக்கிட்டே இருந்தாரு. வெளியே இருந்தாரே தவிர வீட்டுக்குள்ள அவர் வரவே இல்லை. இதை பார்த்த ஜானகி ராம் கிட்ட போய் இப்படி கேட்டா, என்ன மாமா வெளியே சுத்திட்டு இருக்கீங்க? என்ன இந்த வீட்டுக்கு காவலா இருக்கீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்ல. ஆமா, என்ன இன்னைக்கு உன் அக்கா ராதா ஊர்ல இருந்து வராலாமே, வீடே பரபரப்பா இருக்குமே.
ஆமா ஆமா, உங்க அண்ணன் கோபால் தான் இப்ப போயிருக்காரு அவளை கூட்டிட்டு வரதுக்கு.
ஆ, அடப்பாவி, அவன் போறான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல என்கிட்ட. நான் போய் அவளை கூட்டிட்டு வந்திருக்கேன்ல, இதுக்குள்ள இவன் போயிட்டானா? வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன் அவனை. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு இப்ப அவளை போய் கூட்டிட்டு வர போயிருக்கானா? நான் போகணும்னு நினைச்சேன், வரட்டும் அவன் வீட்டுக்கு.
சரி, எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
என்ன உதவி செய்யணும்னா இப்போ உனக்கு?
என் கையில மருதாணி வச்சு விடுறீங்களா? ஐயோ, இது என்னாலலாம் முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அக்கா வர வரைக்கும் இங்க இருக்கலாம்ல, எப்படியோ அக்காவை பார்த்துட்டு தானே போவீங்க அப்படின்னு ஜானகி சொன்னோன்னே கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டே ராம் அவங்க வீட்டுக்குள்ள வந்தாரு. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தா ஜானகி. மாமா, அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களே, அப்படியே எனக்கு இந்த மருதாணி வச்சு விடுங்க.
அப்பப்பா வைக்கிறேன், இல்லைன்னா நீ விடவே மாட்ட
அப்படின்னுட்டு ராம் ஜானகிக்கு அழகா மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்து கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தா ஜானகி. அப்பதான் அவங்க வீட்டுக்கு ராதாவும் கோபாலும் வந்தாங்க. ராதா கோபால் ரெண்டு பேரையும் பார்த்ததும் ஜானகி சந்தோஷப்பட்டா, ராமும் சந்தோஷப்பட்டாரு. அக்கா, என்னக்கா மெலிஞ்சு போயிட்டா, சாப்பிட்றியா இல்லையா?
என்ன பார்க்காம இழைச்சு போயிட்டாலோ என்னவோ, இல்லையா ராதா? டேய் என்னடா நிலத்துல வேலை செய்ய போகலையா நீனு இங்க வந்திருக்க? நீ மட்டும் என்னவா, நான் ராதாவை கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சா நீயே போய் முன்னாடி கூட்டிட்டு வந்துட்ட. வேலைக்கெல்லாம் தினமும் போயிட்டு தானே இருக்கோம். ராதா வந்திருக்கா, ராதாவோட இருக்கிறது முக்கியம் தானே, அப்புறம் பாத்துக்கலாம் வேலைக்கெல்லாம்.
அப்பா, ரெண்டு பேரும் நிப்பாட்டுறீங்களா? உங்க அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் உங்க வீட்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நிம்மதியா எங்களை இருக்க விடுங்களேன். அக்கா, நான் அழகா என் கைகளுக்கு மருதாணி வச்சிருக்கேன், நீ கூட வச்சுக்கோக்கா, அங்க இருக்கு பாரு, அதுக்கப்புறம் சாப்பிடலாம்
நான் போய் எடுத்துட்டு வரேன் ராதா.
அப்படின்னு கோபால் அங்க கிச்சன்ல இருந்து சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு ராதாக்காக. அதுக்கப்புறமா ராதா அவர் கொடுத்ததை சாப்பிடணும்னுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. கோபாலும் ராதாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது ராமுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சலா இருந்தது. தாங்கிக்க முடியாதமா அங்கேருந்து போயிட்டாரு. அடுத்த நாளைக்கு ராதாவும் ஜானகியும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஜானகி, எவ்வளோ நாள் நீ இதே ஊர்ல இருக்க போற? பேசாம என் கூட பட்டணத்துக்கு வரலாம்ல? நான் அங்கே உனக்கு நல்ல வேலை கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிட்டு எப்பயாவது இந்த ஊருக்கு வரலாம் ரெண்டு பேரும். ஐயோ அக்கா, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாத. இந்த ஊரை விட்டுட்டு வரதுல எனக்கு இஷ்டம் இல்லை. சாகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். அது என்னடி அப்படி சொல்லிட்டா? நாளைக்கே உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இந்த ஊரை விட்டு நீ போகணும் தானே? அந்த மாதிரி எந்த நிலைமையும் எனக்கு வராது. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதனால இங்கே தான் இருப்பேன். ராதாவும் ஜானகியும் அப்படி பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் அவங்க ராம பார்த்தாங்க. ராதாவை பார்த்ததும் ராம் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாரு.
ஆ என்ன ராதா, ஊரெல்லாம் ரெண்டு பேரும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நான் கூட இந்த நிலத்து பக்கத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதை பார்க்க வந்தியா?
மாமா, இந்த நிலங்களை பார்க்கும் போதே மனசுக்கு அமைதியா இருக்கு.
எனக்கு கூட உன்னை பார்க்கும்போது அப்படிதான் தோணுது.
என்ன என்ன சொன்னீங்க மாமா?
ஆ அது வந்து நீ சிரிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அமைதியா இருக்குன்னு சொல்ல வந்த. உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்வியா? அத நான் சொல்லட்டுமா?
என்ன மாமா உங்களோட பிரச்சனை சொல்லுங்க. மாமா, என்கிட்ட கூட சொல்வீங்களா அத?
இந்த கேள்வி உங்க ரெண்டு பேருக்கும் தான். உங்களுக்கு வரப்போற கணவர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு
ஜானகி கொஞ்சம் நீ நிப்பாட்றியா? முதல்ல ராதா சொல்லட்டும், நீ சொல்லு ராதா.
நல்ல மனசு இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், மனுஷங்களை மதிக்கணும், அப்புறம் நல்லவரா இருக்கணும். அதான்.
அப்பா நல்லா சொன்ன ராதா. ஆ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம் ஒரு பையன் கிட்ட எதிர்பார்க்கறதுக்கு. நல்லாதான் இருக்கு.
எனக்கு தெரியும் மாமா உங்க மனசு பத்தி. நான் வேணா சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒன்னும் சொல்ல தேவையில்ல, நீ சொல்றத கேட்க அளவுக்கு எனக்கு சக்தி இல்ல
அப்படின்னு ஜானகியை ரொம்ப அழ வச்சுக்கிட்டு இருந்தாரு ராம். மழை நல்லா ஜோன்னு பெய்யவும் மூணு பேரும் வீட்டுக்கு சேர்ந்தாங்க. அப்ப கோபால் அங்க வந்து, ராதா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கொஞ்சம் இங்க வரியா? என்ன மாமா, என்ன சொல்லணும்
அதான் வான்னு சொல்றல, முதல்ல இந்த கொடைக்கீழ வந்து நில்லு
அப்படின்னு கோபால் சொல்லவோ ராதாவும் கொடை கீழே போய் நின்னா. கொஞ்ச தூரம் தோட்டத்துக்கு போய் ரெண்டு பேரும் கொடை கீழே நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராம்க்கு பயங்கரமா கோவம் வந்தது. அப்படியே கோபால் ராதாவையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப ராதா அவர்கிட்ட, என்ன மாமா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்களே, சீக்கிரம் சொல்லுங்க
இங்க பாரு ராதா, சின்ன வயசுல நீதான் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவ, நீதான் என் மனைவின்னு எல்லாரும் சொல்லி சொல்லியே நம்மள வளர்த்துட்டாங்க. உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா என் மனசுல நீதான் என்னைக்கும் என் மனைவி ஸ்தானத்துல இருப்ப ராதா. என் காதல நீ புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் உன் கூட வாழணும், உன் கணவரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது ராதா. அதான் இன்னைக்கு என் மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லிடலான்னுட்டு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்ப நீ என்ன சொல்ல போறேன்றதுக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன் ராதா. சீக்கிரம் பதில் சொல்லு
அப்படின்னு கோபால் சொன்னதும் ராதாக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவ ரொம்ப மௌனமா இருந்தா. ராதா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு கொடைய எடுத்துக்கிட்டு கோபால் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்த கோபால் மேல ரொம்ப கோவமா இருந்தாரு ராம்.
என்னடா நீயும் அந்த ராதாவும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, உன் போக்கே சரியில்லை. எதுக்குடா இப்படிலாம் நடந்துக்கிற ராதா கிட்ட? என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க? உனக்கு என்னடா வந்தது நான் அவகிட்ட பேசினா உனக்கே வயிறு எரியுது. நானும் ராதாவும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், அதான் ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். என்னது, நீயும் ராதாவும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? என்ன சொல்ற நீ? அந்த பொண்ண பட்டணத்துல படிச்சு வளர்ந்தவ, அங்க இருக்க அவ எங்க உன்னை போய் எப்படி கல்யாணம் பண்ணுவா? நீ சாதாரண கூலி வேலை விவசாயி, அத நீ புரிஞ்சுக்கோ முதல்ல. என் மனசெல்லாம் நான் மாத்திக்க முடியாதுடா. நான் ராதாவை காதலிக்கிறேன், அந்த விஷயத்த அவகிட்ட சொல்லிட்டேன். நாளைக்குள்ள அவ நல்ல பதில சொல்வா, அதனால கல்யாணம் பண்ணிக்க போறோம் ரெண்டு பேரும்
அப்படின்னு சொல்லிட்டு கோபால் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கோபால் அப்படி ராதாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவளை காதலிக்கிறேன்னு சொன்னது ராம்க்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் ராத்திரி ஃபுல்லா தூங்கவே இல்லை. தனியா நடு ரோட்ல உட்காந்து ராம்,
ஒருவேளை அண்ணன் சொன்னதுக்கு ராதா ஒத்துக்கிட்டானா? முடியாது, ராதா எனக்கு தான் வேணும். ஏதாவது செஞ்சு ராதாவை என்னதாக்கணும், இல்லைன்னா அதை என்னால தாங்க முடியாது. ஆனா ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்றது?
அப்படி ராத்திரி முழுக்க யோசிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாளே ராம் ராதா கிட்ட போனாரு. என்னாச்சு ராம், இவ்வளோ காலையிலே வந்திருக்க? என்ன கோபால் நல்லா தானே இருக்காரு?
ராதா, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், என் கூட கொஞ்சம் வரியா?
நான் ஒரு வார்த்தை ஜானகி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, முதல்ல நீ என் கூட வா.
அப்படின்னுட்டு ராம் ராதாவை ஒரு தூரமான இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க யாருமே இல்லாததை பார்த்து ராதா கொஞ்சம் பயந்தா. என்ன ராம், இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
இங்க பாரு ராதா, நான் சின்ன வயசுல இருந்தே உன்னை காதலிக்கிறேன். அது மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்து என் குணம் எப்படின்னா, ஏதாவது ஒண்ணு நடக்கல கிடைக்கலன்னா நான் மிருகம் மாதிரி மாறிடுவேன். அப்படிப்பட்ட நான் உனக்காக அமைதியா சாந்தமா அன்பா மாறி இருக்கேன் தெரியுமா? ஆனா எனக்கு முன்னாடி கோபால் வந்து அவன் காதல சொல்லிட்டான். ஆனா நான் உன்னை ஒவ்வொரு நாளும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ராத்திரி எல்லாம் உன்னைதான் நினைப்பேன். என்னால நீ இல்லாம வாழ முடியாது. நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னால உன்னை தவிர யாரையும் நினைக்க முடியாது ராதா. உனக்கு சம்மதம் தானே?
ராம் அப்படி பேசுறத பார்த்து ராதாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என்ன ராம், நீ இப்படி பேசுவன்ட்டு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு உன் மேல அப்படிப்பட்ட எண்ணமே இருந்தது கிடையாது. நான் கோபால் மாமாவை தான் காதலிக்கிறேன். இதை நான் எப்படி அவர்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவரை தான் பிடிக்கும் அப்படின்னு ராதா சொன்னோன்னே ராம்க்கு பயங்கர கோவம் வந்து எப்படியாவது இவளை கட்டாயப்படுத்தி தாலி கட்டணும் அப்படின்னுட்டு அவர் முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தாரு. ராம் அப்படி செஞ்சதுக்கு ராதாக்கு பயங்கர கோவம் வந்து அவளை தைரியம் வர வச்சு பலார்னு அரைஞ்சா ராம. அப்ப ராதா, என்ன ஆளு நீனு, இப்படி கட்டாயப்படுத்தி என் கழுத்துல தாலி கட்டணும்னு பாக்குற, இதுதான் நீ காதலிக்கிற லட்சணமா? ஆனா கோபால் மாமா அழகா எனக்கு இதுல விருப்பம் இருக்கா இல்லையான்னுட்டு எவ்வளோ டீசெண்டா கேட்டார் தெரியுமா? அவர் எங்க, நீ எங்க? உந்து வெறும் உன் அடுத்தவங்களது அடையணுன்ற இதுதான். உனதெல்லாம் நல்ல மனசே கிடையாது. சி, நீ இப்படிப்பட்டவனா? உன்னை போய் நல்லவன் நம்பின. எனக்கு உன்னை சின்னதுலேருந்தே அவ்வளவா பிடிக்காது. நான் கோபால் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ராதா அப்படி சொன்னோன்னா ராம் பயங்கர அதிர்ச்சியானாரு.
என்ன சொல்ற ராதா? நீ உண்மையதான் சொல்றியா?
உங்ககிட்ட இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உங்களை என் தங்கச்சி ஜானகிக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா இல்லைன்னு தெரியல எனக்கு. ஆனால் உங்கள் முன்னாடி எப்போ பார்த்தாலும் குறும்பு பண்ணிக்கிட்டு உங்களையே நோண்டிக்கிட்டே இருப்பா. ஏன்னா நீங்கன்னா அவளுக்கு அவ்வளோ இஷ்டம். நம்ம ஒருத்தவங்களை காதலிக்கிற விட நம்மளை யார் காதலிக்கிறாங்க, அன்பாக இருக்காங்கன்றது தான் முக்கியம். அவங்கக்கிட்ட அன்பு காட்டி பாருங்களேன், வாழ்க்கையே அற்புதமாக இருக்கும். ஜானகி உங்கள் மேலே வச்சிருக்க அன்பை நீங்கள் புரிஞ்சு அவளை ஏற்றுக்கணுன்றது எங்கள் எல்லாரோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ராதா அங்கேருந்து போயிட்டா. ராதா போனதுக்கு அப்புறமா ராம் அங்கே தனியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் இப்படிப்பட்ட தப்பை பண்ணிட்டேனே, இப்படிப்பட்ட மனுஷனாக இருந்துட்டேனேன்னுட்டு அழுதுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் தைரியத்தை வர வச்சு ஜானகியை பார்க்க போனாரு. ஜானகியும் அவர் முன்னாடி வந்து நின்னா. மாமா, என்னாச்சு? உனக்கும் அக்காக்கும் ஏதாவது சண்டையா என்ன? ஏன் அழுறீங்க? ஏதாவது அடிபட்டுடுச்சா? உடம்பு சரியில்லையா? ஜானகி அப்படி பேசும்போது ராமால அதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. உடனே ஜானகியை கட்டி பிடிச்சாரு ராம்.
ஜானகி, இவ்வளவு நாள் நான் உன்னை புரிஞ்சுக்காம உன் காதலை ஏத்துக்காமயே நான் இருந்துட்டேன்ல.
மாமா பரவாயில்ல மாமா, என்னைக்கா இருந்தாலும் என் மாமா எனக்கு தானே நான் ரொம்ப நம்புறேன். ஐ, இன்னைக்கு அது நிறைவேறிடுச்சு, எனக்கு இதுவே போதும். ராமு ஜானகியும் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் ராதாவும் கோபாலும் அங்கே வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, அடடா, இந்த அழகான ஜோடி பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்காங்களே. என் திருஷ்டி தான் படும், சுத்தி போடணும் உங்களுக்கு.
டேய், இப்பயாவது அவளை புரிஞ்சுக்கிட்டியே. இனி ஜானகிய நல்லா பாத்துக்கோ. அவளுக்கு நீனா உயிருடா. அவ நம்ம வீட்டோட செல்ல குழந்தை.
இங்க பாருங்க பெரிய மாமா, என்னோட கணவரை திட்டினதெல்லாம் போதும். முதல்ல எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க.
ஐயோ, இப்பவே கணவரா? முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை சீக்கிரமா பண்ணணும் போல இருக்கே. அண்ணா, நீ கூட தானே ராதாவை காதலிக்கிற? உங்களுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்.
என்னது நிஜமா? அக்காவும் மாமாவும் காதலிக்கிறாங்களா? எனக்கு தெரியாம இந்த விஷயம் எப்ப நடந்தது? அது நீ எங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம ராம காதலிச்சல, அப்படிதான் கோபால் மாமாவும் என்ன காதலிச்சாரு. ஹை, அப்பனா அக்கா இனிமேல் பட்டணத்துக்கே போக மாட்டா. கோபால் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம கூட இங்கே இருக்க போறா. சிட்டிக்கு போக மாட்டேன்னு யார் சொன்னது? நான் கோபால் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு அவரை அங்கே கூட்டிட்டு போயிடுவேன். இந்த நில வேலையெல்லாம் நீயும் உன் கணவரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு ராதா சொன்னதோ எல்லாரும் சிரி சிரின்னு சிரிச்சாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு நல்ல முகூர்த்தத்துல கோபாலுக்கும் ராதாக்கும் ராம்க்கும் ஜானகிக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்து எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.